Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜகவோட நீண்ட மௌனம் இது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஸோ அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஒரு வீரியமான ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட்டுச்சு. அண்ணாமலையும் அதை பல இடங்களில் வந்து கிளைம் பண்ணார். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய எதிர்க்கட்சி பாஜக தான், அதிமுக இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த செகண்ட் பிளேஸை பிடிக்கிறதுல அண்ணாமலை தலைமையிலான பாஜக ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதிமுகவோட அந்த பர்பஸ்ஃபுல்லான மௌனம், ஓகேங்களா. அதை ஏன் நான் பர்பஸ்ஃபுல் அப்படிங்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஸ்டில் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபியோட ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பாஜகவின் வளர்ச்சிக்காக அதிமுக வந்து பர்பஸாக ஒரு மௌனம் காத்துச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் நான் இங்கே பர்பஸ் அப்படிங்கிற வேர்டை கிளைம் பண்ணுறேன். ஓகே, பிஜேபின்னு வந்தோம் அப்படின்னா பிஃபோர் லோக்சபா எலெக்ஷன் ரொம்ப வேகமாக செயல்பட்டாங்க. டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2ன்னு ரிலீஸ் பண்ணாங்க. நிறைய பொது பிரச்சனைகளுக்கு அவங்க வந்து போராட்டங்கள் பண்ணாங்க, அறிக்கைகள் கொடுத்தாங்க, கவர்னரை போய் மீட் பண்ணாங்க. நீங்கள் நியூஸ் மீடியா எடுத்தீங்க அப்படின்னா பிஜேபி தான் டைம் லைனில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஓகேங்களா. டிஎம்கே கூட, ரூலிங் டிஎம்கே கூட இல்லை, பிஜேபி தான் அவ்வளோ டைம் லைனில் இருந்துச்சு. பட் ஓகே, நமக்கு வந்து சென்டரில் மோடி தலைமையிலான பிஜேபி ஆச்சு அப்படிங்கிறதால இங்கே ஸ்டேட்டில் அதோட ஸ்டேட் லீடருக்கு நம்ம அவரை ரெப்ரசன்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது. நம்ம அந்த வகையிலையும் அதை எடுத்துக்கலாம். பட் எனிஹவ் பிஜேபி தான் வந்து டைம் லைனில் இருந்துச்சு பிஃபோர் லோக்சபா எலெக்ஷன். அந்த எலெக்ஷனில் நிறைய தொகுதிகள், கிட்டத்தட்ட 4-5 தொகுதிகள் வந்து பிஜேபி தலைமையிலான கூட்டணி வந்து ஜெயிக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தார். பட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அதுக்கு அப்படியே முற்றும் மாறாக இருந்துச்சு. ஸ்டில் அந்த செகண்ட் பிளேஸை அதிமுக தான் தக்க வச்சுருந்துச்சு. பெருசாக அதிமுக கூட்டணி இல்லை. அந்த சூழல்லையும் தமிழ்நாட்டோட ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக தான் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ப்ரூஃப் பண்ணியிருந்தார். அண்ணாமலை வந்து பிஃபோர் எலெக்ஷனில் என்னென்னமோ சொன்னார், இதை நோட் பண்ணிக்கோங்க, அதை நோட் பண்ணிக்கோங்கன்னு. ஆனால் அவர் சொன்ன எதுவுமே வந்து நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அண்ணாமலையோட லீடர்ஷிப் மேலே பல கேள்விகள் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப்டர் எலெக்ஷன் பிஜேபி ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கலை. அண்ணாமலையுமே வந்து தோற்று வந்தார். அண்ணாமலை தான் அவருக்கு எதிரான ஒரு டம்மி கேண்டிடேட்டை போட்டிருக்கு டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விமர்சனங்கள் வச்சாங்க. பட் எலெக்ஷனில் அண்ணாமலை தோற்கடிக்கப்பட்டார். ரிசல்ட்டுக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு எதிரான தலைவர்களோட கருத்துக்கள் வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவில் ஏகப்பட்ட தலைவர்கள் அதிருப்தியில் இருந்தாங்க. பட் எலெக்ஷன் வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மௌனம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பாஜகவோட இந்த வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஓட் பேங்க் அவ்வளோ தான் இருந்துச்சு. பட் அண்ணாமலை கிளைம் பண்ண எதுவுமே நடக்கலை, ஆஸ் யூஸ்வல் அப்படியே தான் இருக்குது பாஜக அப்படிங்கிற ஸ்டேஜில் பல தலைவர்கள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாண சுந்தரம் பேசினார், tamilisai soundararajan பேசினாங்க. அண்ணாமலை விசஸ் tamilisai soundararajan அப்படிங்கிற ஒரு கிளாஷும் ஆரம்பிச்சிச்சு. இதனால அண்ணாமலை ஃபாலோயர்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் தமிழிசையை ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்க ஆரம்பிக்கவும், tamilisai soundararajan வெளிப்படையாக வந்து பகிரங்கமாக எச்சரித்தாங்க. யாரா? annamalai சப்போர்ட்டர்ஸை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணார், annamalai வந்து தமிழிசை நேரடியாக சந்தித்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதை ஒட்டி கல்யாணராமனும் நீக்கப்பட்டார். annamalai க்கு ஆதரவாக தமிழிசையை விமர்சித்த திருச்சி சூர்யாவும் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டார். பட் annamalai க்கு எதிரான அந்த மனோபாவம் கட்சிக்குள்ளே இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா வெறும் பேச்சு தான், நீங்கள் செய்கையில் ஒன்றும் காட்டலை அப்படிங்கிறத கட்சிக்குள்ளே பல தலைவர்கள் வந்து உள்ளேயும் வெளியிலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து annamalai க்கான அந்த ஒரு பிம்பத்தை வந்து உடைச்சிருக்கு. நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், annamalai க்கு எந்த பிம்பமும் இல்லை, இது வந்து ஊதி பெருக்கப்பட்ட ஒரு பலூன் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா ஆப்வியஸ்லி பிஜேபி வந்து யூனியனில் ரோல் பண்ணுறதால அதோட ஸ்டேட் லீடர்ஸ்க்கு இங்கே வந்து மீடியா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அது என்னாச்சு, annamalai க்கான இம்பார்ட்டன்ஸாகவும் annamalai கட்சியை அந்த அளவுக்கு வளர்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் அவரோட சப்போர்ட்டர்ஸ் வந்து பேச ஆரம்பித்ததோட விளைவு. ஆனால் மக்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து யாராலையுமே யூகிக்க முடியாது. ஸோ ஆனால் மக்கள் என்ன யோசிச்சிருக்காங்க, பிஜேபி அந்த அளவுக்குலாம் இன்னும் வளரல, annamalai பேசினது எல்லாமே வந்து யதார்த்தத்துக்கு வெளியில் இருக்குது அப்படிங்கிறது தான் எலெக்ஷன் ரிசல்ட்டு நம்ம காட்டியிருக்கு. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சடனாக வந்து இனி எல்லா இடத்துலையும் ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டோம், ஒன்லி கட்சி ஆஃபீஸில் மட்டும்தான், அங்கே மட்டும்தான் செய்தியாளர்களை சந்திப்போம் அப்படின்ட்டு annamalai சொன்னார். அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து annamalai யோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி பேசி மீடியா கிட்டேருந்து அவர் வந்து தன்னை வந்து தள்ளி வச்சுக்கிறாரு. ஏன்னா மீடியாவை இனிமேல் ஃபேஸ் பண்ண முடியாது, அங்கே யூனியன்லேயே வந்து மெஜாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் மீடியாவை இனிமேல் ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவரை வந்து ரியலைஸ் பண்ணி மீடியாக்கிட்டேருந்து தன்னை தள்ளி வச்சுக்கிறதுக்கு அவர் கையாண்ட ஒரு உத்தி தான் இனி வந்து கட்சி ஆஃபீஸில் மட்டும்தான் ப்ரெஸ் மீட் அப்படின்னு. ஸோ அதன்படி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அவர் வந்து பெருசாக சர்ச்சைகளை சிக்காமல் நவுன்ட்டார். அவரோட மௌனமும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கள்ளச்சாராயம் பிரச்சனை இதில் வந்து பாஜக வந்து பெருசாக எதிர்கட்சியாக செயல்படலை. இப்போ அவர் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறந்துருக்காரு, படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கும் வந்து பாஜக சார்பில் பெருசாக வந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு அறிக்கை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு அறிக்கை மட்டும் சமர்ப்பிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ பாஜகவோட இந்த நீண்ட மௌனம் தான் நமக்கு வந்து பாஜகவில் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் தான் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சர்வதேச அரசியல் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸுக்காக இவர் வந்து லண்டனில் இருக்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு போகிறாரு அந்த கோர்ஸை படிக்க. அது வந்து ஒரு 4-5 மாதம் கோர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ அநேகமாக அவர் நெக்ஸ்ட் மந்த் வந்து அவர் லண்டன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே மாநில தலைவரை வந்து மாற்றுறதுக்கான வேலைகள் நடக்கும். ஸோ தமிழ்நாடு அரசியலில் annamalai யோட சாப்டர் வந்து க்ளோஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. annamalai தமிழ்நாடு மாநில தலைவராக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, என்னோட கருத்தை அவர் ஒன்றுமே பண்ணலை. அவர் ஒரு பரபரப்பாக கிரியேட் பண்ணி அதை வேலை செய்கிற மாதிரி ஒரு பாவலா காட்டிட்டு அப்படி தான் போயிருக்கார் தவிர அவர் செஞ்ச வேலைக்கான பலன்லாம் இங்கே ஒன்றும் கிடைக்கல. ஸ்டில் tamilnadu bjp எந்த பொசிஷனில் இருக்கோ அதே பொசிஷனில் தான் இருக்குது.
ஓட் பேங்க் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, அதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் வைக்க முடியாது. அதுவுமே ஏன் அப்படின்னா அதிமுகவோட அந்த பர்பஸ்ஃபுல்லான மௌனம். ஸோ அதனால தான் இங்கே பிஜேபிக்கு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதிமுக அந்த மௌனத்தை கடைபிடிக்காமல் வீரியமாக எதிர்கட்சியாக செயல்பட்டு வந்தால் பாஜகவுக்கு இந்த ஓட் பேங்க் கிடச்சிருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை வச்சு தான் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து திரும்ப டிக்ளேர் பண்ணிட்டே இருக்கேன். விரைவில் தமிழ்நாடு பாஜகவுக்கு புதிய தலைவரை எதிர்பார்க்கலாம். அவர் எந்த ஃபீல்ட்லேருந்து வருவாரா, ஆல்ரெடி அரசியலில் இருக்கவரா, இல்லை annamalai மாதிரி ஒரு அஃபீஷியலாக ரிசைன் பண்ண சொல்லி இங்கே கொண்டு வருவாங்களா, என்ன கேஸ்டில் இருப்பாங்க? ஏன்னா தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு தலைவரை நியமிக்கணும் அப்படின்னா கேஸ்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாரும் வந்து தமிழிசைக்கு அப்புறம் வந்து யார் வருவாங்கன்னு யோசிக்கும்போது ஒரு பட்டியல் சமூகத்தில் வந்து எல்முருகனை கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் என்ன கேஸ்ட்டாக இருப்பாங்க, இப்படி பல கேள்விகளும் இருக்குது. அநேகமாக இன்னும் 1 இல்லை 2 மாதங்களில் வந்து நமக்கு இதற்கான விடை தெரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.